சாத்தானுக்கு நேரடியாக சேவை செய்து இயேசு கிறிஸ்துவால் விடுதலை செய்யப்பட்ட இம்மானுவேல் ஆமோஸ் என்பவரின் சாட்சியிலிருந்து சில அனுபவங்களை கூறுகிறேன். இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிக்கவும். சாட்சியை தொடரலாம். ஆவிக்குரிய உலகில் மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவர்கள் தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு போகிற வேதாகமத்தாலோ அல்லது அவர்கள் கலந்து கொள்ளும் பல ஐக்கிய கூட்டங்கள் மூலமாகவோ அடையாளம் காணப்படுவதில்லை. மாறாக அவர்களில் மிகவும் பிரகாசமான மெழுகுவர்த்தியைப் போல ஒரு ஒளி இதயத்தில் தொடர்ந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கும், அல்லது தலையைச் சுற்றி எப்போதும் ஒரு ஒளிவட்டம் இருக்கும், அல்லது அவர்களை சுற்றி எப்போதும் ஒரு நெருப்புச் சுவர் இருக்கும். இவைகளின் மூலமாக உண்மையான கிறிஸ்தவர்கள் ஆவிக்குரிய உலகில் அடையாளம் காணப்படுகிறார்கள். ஒரு கிறிஸ்தவர் நடந்து செல்லும்போது தேவதூதர்கள் அவருடன் வலதுபுறம் ஒருவரும் இடதுபுறம் ஒருவரும் பின்னால் ஒருவருமாக நடந்து செல்வதை காண்கிறோம். தேவதூதர்கள் எப்போதும் அவரோடு இருப்பதினால் நாங்கள் அவரை நெருங்க முடியாமல் போகிறது. நாங்கள் கிறிஸ்தவரை தாக்கி வெற்றி பெற ஒரே வழிதான் இருக்கிறது. அது என்னவென்றால், கிறிஸ்தவரை பாவம் செய்ய வைத்து நாங்கள் உள்ளே வருவதற்கு ஒரு ஓட்டையை ஏற்படுத்துவதாகும். ஒரு கிறிஸ்தவர் ஒரு காரை ஓட்டும்போது நாங்கள் அவருக்கு தீங்கு செய்ய விரும்புவோம். ஆனால் அவர் காரில் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. அவரோடு எப்போதும் ஒரு தேவதூதன் இருப்பார். ஓ, கிறிஸ்தவர் மட்டும் தேவன் தனக்காக வைத்திருப்பதையெல்லாம் அறிந்திருந்தால் அவர் பாவத்தில் ஈடுபடவோ அல்லது கவனக்குறைவாக வாழவோ மாட்டார்.